அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா சங்ககால தமிழரின் பண்பாடு. அன்றே தமிழ் மூதாட்டி ஔவையார் பாலையும் தேனையும் விநாயக பெருமாளுக்கு நல்குவதாய் கூறி சங்க தமிழினை இறைஞ்சி வேண்டி விட்டார். அத்தகைய சிறப்பும் உயர்வும் அதில் இருப்பதாலே தான் அவர் அவ்வாறு வேண்டியுள்ளார். அத்தகைய உயர்வான சங்க தமிழில் பத்துப்பாட்டிலும் எட்டு தொகையிலும் சுட்டப்படும் சங்க தமிழரின் மாண்புகள் சிலவற்றினை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம். சங்க தமிழ் அறிமுகம். பத்துப்பாட்டும் எட்டு தொகையும் ஆகிய 18 கீழ்க்கணக்கு நூல்கள் சங்க இலக்கிய நூல்கள் என போற்றப்பட்டு வருகின்றன. சேர சோழ பாண்டியர் ஆகிய மூவரும் சங்கத் தமிழை வளர்த்து தமிழ் மொழியினை வளர்த்தனர். இச்சங்கம் முதல், கடை, இடை என மூவகைப்படும். சங்க இலக்கியம் என்ற தொகுப்பில் உள்ள பாடல்களில் காலம் கிபி 500 முதல் கிமு 500 முதல் கிபி 100 வரை என்று கூறுவர். சங்கம் பெயர் காரணம் மற்றும் சங்கங்கள். சங்கம் என்பது அறிஞர் அறவோர் பலர் கூடி அமைக்கும் அமைப்பாகும். பழந்தமிழ் நாட்டில் 3 தமிழ்ச் சங்கங்கள் இருந்தன. மதுரை கபாடபுரத்தில் முதல் 2 சங்கங்களும் தோன்றி மறைந்த பின் பாண்டிய மன்னனின் ஆதரவுடன் மூன்றாம் தமிழ்ச் சங்கம் நடந்தது என்று செய்திகள் கூறப்படுகின்றன. அத்தகைய மூன்றாம் தமிழ்ச் சங்கம் நூலிலே எட்டுத்தொகையும் பத்துப்பாட்டும் அடங்கி உள்ளது. சங்க தமிழரின் ஈகை திறன். ஈதல் இசைப்பட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு என்ற பொய்யாமொழியின் பொன்மொழி இணங்க சங்கத் தமிழர் ஈகையில் தழைத்தோங்கி விளங்கினர். இதற்கு முதற்கண் கடையேழு வள்ளல்களை சான்றாக கூறலாம். நறுமணம் நல்கும் நறுமுல்லை கொடி காற்றால் துவண்டு படர இயலாமல் வருந்துவதாய் எண்ணி தம் உயரிய தேரினை அக்கொடி படர நல்கினான் பாரிவள்ளல். இவ்வாறாக நம்மளுடைய சங்க இலக்கிய செய்திகள் மிக அழகான வர்ணனையுடன் சுட்டிக்காட்டப்படுகிறது. அது மட்டும் கிடையாது, விருந்தோம்பல் பண்பு எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, விருந்து புறத்தாதற்கு தான் உண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டார் பார் நன்று என்னும் பொன்மொழிக்கிணங்க சங்ககால மக்கள் தம் உற்றார் உறவினரே அன்றி புதிதாக தம் இல்லம் நாடி நள்ளிரவில் வருபவர்களுக்கும் மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்ற கொள்கையினை கொண்டு வாழ்ந்து அவர்களுக்கு அருஞ்சுவை அரிசில் நல்கி சிறப்பு செய்வித்ததை இலக்கியத்தில் கண்டு இன்புற துய்யலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால், பெருநாள் ஆற்றுப்படையில் கடியலூர் உருத்திர கண்ணனார் தொண்டைமான் இளந்திரையனின் விருந்தோம்பல் காட்சி நல்குவதையும் பல இடங்களில் காண கிடக்கின்றது. அது மட்டும் கிடையாது, விருந்தோம்பல் செய்தி மட்டும் கிடையாது, புலமை. சங்ககால இலக்கிய பாடல்கள் 2381. இவற்றினை பாடிய புலவர்களுள் பெயர் தெரிந்த புலவர்கள் 473 பேர். 102 பாடல்களுக்கு புலவரின் பெயர் தெரியவில்லை. கபிலர் என்ற புலவர் மட்டுமே 235 பாடல்கள் பாடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வேறு புலவர்கள் நால்வர் 100க்கும் மேற்பட்ட பாடல்களை இயற்றியுள்ளனர். சில பாடல்களுக்கு ஒவ்வொரு பாடல் மட்டுமே பாடிய புலவர்கள் மிக பலர். இது மட்டும் கிடையாது, நெடுஞ்செழியன் என்னும் பாண்டிய அரசன் கல்வியின் சிறப்பை பற்றி ஒரு பாடல் பாடியுள்ளார். வேண்டிய உதவியை செய்தும் மிகுதியான பொருள்களை கொடுக்குமாவது கல்வியினை கற்பது நல்லது என்பது அப்பாடலினுடைய கருத்தாக அமைந்து உள்ளது. இவ்வாறு பல பாடல்கள் அரசர்கள் பாடியதாக சங்க இலக்கியங்கள் சுட்டுகின்றன. வீரம். சங்ககால மக்கள் காதலையும் வீரத்தினை தம் இரு கண்களென போற்றி புரந்தனர். அதனால்தான் அவ்விலக்கியங்கள் அகம் புறம் என பகுக்கப்பட்டு உள்ளது. புறத்திணை வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞ்சை, தும்பை, வாகை, பாடாண் போன்ற வகையில் வகை செய்யப்பட்டன. இவையே அன்றி கைக்கிளை மற்றும் பெருந்திணை ஆகியனவும் மக்கள் வாழ்வியல் ஒழுக்கல் ஆறுகளை விளக்குவதாகவும் அமைந்து உள்ளது. சங்ககால மக்கள் வீரம் மிக்கவர்களாய் விளங்கினர். போர்களை இன்முகம் காட்டியும் வரவேற்றனர். இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சங்க இலக்கியத்தில் நன்றி மறவாத தன்மை பற்றி எப்படி சொல்லியிருக்காரு. செய்நன்றி மறவாமை என்பது செந்தமிழ் தமிழ் மக்களின் தலையாய பண்புகளில் ஒன்றாகும். நன்றி மறவாதவர்களை இங்கு காண்பது அரிது. சங்ககால கவிஞர்கள் தங்களை பேணி புரத்த வள்ளல் பெருமக்களையும் அவர் தம் நாடுகளையும் தாங்கள் கற்ற கல்வி வாயிலாக உவமையாகவும் பிறவற்றாலும் எடுத்து இயம்பி உள்ளன. எப்படி தன்னை ஆதரித்த சடையப்ப வள்ளலை கம்பர் பல இடங்களில் எடுத்தாண்டு உள்ளாரோ அவ்வாறே புலவர் பெருமக்களும் புரவலர்களை பலவாறு வாழ்த்தி வழிபட்டு உள்ளனர். இதனாலேயே வள்ளுவ பெருந்தகை செய்நன்றி அறிதல் என்ற ஒரு அதிகாரத்தினை எடுத்தாண்டு உள்ளார். அடுத்தது பார்த்திங்கன்னா தெய்வ நம்பிக்கையும் பிற நம்பிக்கைகளும். சங்ககால மக்கள் இயற்கை சீற்றங்களிலிருந்து கொடிய விலங்குகளிலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள கட்புலங்களுக்கு தென்படாத சக்திகள் தம்மை சுற்றியுள்ளமையை உணர்ந்தனர். எனவே இயற்கையை கடவுளாக கருதி வணங்கிட வேண்டிய சூழல் ஏற்பட்டதால் அவற்றை வழிபட்டனர். ஜோதிட நம்பிக்கை. சங்ககால தமிழர்கள் பறவைகள் பறக்கும் திசை, எழுப்பும் ஒலி ஆகியவற்றை கொண்டு ஜோதிடம் கூறினர். பள்ளி சொல்லும் பலன்கள் கண்டனர். கண் துடிப்பிற்கு விளக்கம் காட்டி சகுனம் கூறினர். குறி கேட்டு பலாபலன்கள் அறிந்தனர். திருமண முகூர்த்தம், தும்பலுக்கும் காதலுக்கும் பொருத்தம் அல்லது சகுனம் கூறல், நாள் கோள் நம்பிக்கை, கனவு மற்றும் சகுனங்களின் நம்பிக்கை, பலியிடுதல், இறைவன் தம்மீது வந்ததைப் போல ஆவேசமாடுதல், பேய் பிசாசு முதலியவற்றின் நம்பிக்கைகள் முதலியவற்றின் பல நம்பிக்கைகளில் ஈடுபாடு கொண்டு அதற்கேற்ப வாழ்க்கை நடத்தி வந்தனர். காதல். அகத்திணைக்கே நமது இலக்கியங்கள் அதிக முக்கியத்துவம் தருகின்றன. புறத்திணைக்கு ஒரு இயலை மட்டுமே ஒதுக்கிய தொல்காப்பியர் அகத்திணைக்குக் களவியல், கற்பியல், மெய்ப்பாட்டியல், பொருளியல் எனப் பல இயல்களை ஒதுக்கி அகத்துறைக்கு மகுடம் சூட்டினார். சங்ககாலப் புலவர்கள்.